உலகையே மிரட்டும் குரங்கு அம்மை த விழிப்புணர்வு தகவல்களும் தடுப்பு நடவடிக்கைகளும். கொரோனா தொற்றிலிருந்து மக்கள் விடுபட்டு சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பி வரும் இந்த சூழலில் குரங்கு அம்மை பரவலை சர்வதேச பொது சுகாதார அமைச்சகம் அவசர நிலையாக உலக சுகாதார அமைப்பு கடந்த பதினான்காம் தேதி அறிவித்தது. ஆப்பிரிக்காவில் தொடங்கி காங்கோ, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் குரங்கு அம்மை நோய் பரவி வருவதால் உலகம் முழுவதும் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். பெரியம்மை போன்ற வைரஸ்களின் குடும்பத்தை சேர்ந்தது குரங்கு அம்மை என்பது குறிப்பிடத்தக்கது. குரங்கு அம்மை நோய் பரவி வருவதால் சுகாதார அமைச்சகம் அவசர நிலையை உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ள நிலையில் இந்தியாவில் பிரதமரின் முதன்மைச் செயலாளர் மிஸ்ரா தலைமையில் உயர்மட்ட கூட்டம் நடைபெற்றது. அப்போது தற்போதைய நிலவரப்படி நாட்டில் குரங்கு அம்மை பாதிப்பு எதுவும் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. கண்காணிப்பை மேம்படுத்தி பாதிப்புகளை விரைவாக கண்டறிய பயனுள்ள நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று பிரதமரின் முதன்மைச் செயலாளர் மிஸ்ரா உத்தரவிட்டார். அதே நேரம் பாகிஸ்தானில் ஒருவருக்கு குரங்கு அம்மை பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் இந்தியாவில் இதன் பிரதிபலிப்பு ஏற்படுமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தான் சுகாதார அமைச்சகம் குரங்கு அம்மை பாதிப்பை உறுதிப்படுத்தியுள்ளது. முப்பத்தி நான்கு வயது ஆணுக்கு குரங்கு அம்மை பாதிப்பின் அறிகுறிகள் கண்டறியப்பட்டுள்ளன என பெஷாவரில் உள்ள ஹைபர் மருத்துவ பல்கலைக்கழகம் உறுதி செய்துள்ளது. குரங்கு அம்மை பரவலை கருத்தில் கொண்ட மத்திய சுகாதார அமைச்சகத்தின் தயார் நிலை மற்றும் தற்போதைய சூழல் குறித்து அமைச்சர் ஜே பி நட்டா மூத்த அதிகாரிகளுடன் சனிக்கிழமை ஆய்வு நடத்தினார். குரங்கு அம்மை நோய் குறித்து சர்வதேச பொது சுகாதார அவசர நிலையை உலக சுகாதார அமைப்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதன் முதலாக அறிவித்த நிலையில் இந்தியாவில் இதுவரை முப்பது பேருக்கு மட்டுமே பாதிப்பு கண்டறியப்பட்டது என்றும் கடைசியாக கடந்த மார்ச் மாதம் ஒருவருக்கு பாதிப்பு இருந்தது என்றும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் தற்போது நாட்டில் யாருக்கும் குரங்கு அம்மை பாதிப்பில்லை என்றும் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. குரங்கு அம்மை வைரஸ் மனிதர்களிடமிருந்து மனிதர்களுக்கு எளிதில் பரவாது. ஆனால் இந்த தொற்று பாதிக்கப்பட்ட விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு எளிதில் பரவும். தொற்றால் பாதிக்கப்பட்ட பத்து பேரில் ஒருவர் இறந்து விடுவார்கள் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். குரங்கு அம்மை என்பது ஒரு வைரஸ் தொற்று ஆகும். இது முக்கியமாக பாதிக்கப்பட்ட நபர் அல்லது விலங்குகளின் மூலம் தொடர்பு கொள்வதன் மூலம் பரவுகிறது. பாதிக்கப்பட்ட நபரின் சருமம் அல்லது வாய் அல்லது பிறப்புறுப்பு ஆகியவற்றுடன் நேரடி தொடர்பு மூலம் குரங்கு அம்மை ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவுகிறது. மத்திய மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவில் பெரும்பாலான நோய் பரவல் பாதிக்கப்பட்ட விலங்குகளுடன் தொடர்பு கொண்டவர்களுக்கு ஏற்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளன. ஆடைகள் அல்லது கைக்குட்டை போன்ற தொற்று ஏற்பட்ட நபர் பயன்படுத்திய பொருட்கள் மூலம் பரவும் நிலையில் பச்சை குத்தும் கடைகள், பியூட்டி பார்லர்கள் அல்லது பிற பொது இடங்களில் பயன்படுத்தப்படும் பொதுவான பொருட்கள் போன்றவற்றின் மூலம் இந்த தொற்று அதிகம் பரவுகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த வைரஸ் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் நிலையில் பாதிக்கப்பட்ட விலங்குகள் கடித்தல், கீறுதல் அல்லது பாதிக்கப்பட்ட விலங்குகளின் பிற செயல்பாடுகள் மூலமாகவும் பரவுகிறது. குரங்கு அம்மை வைரஸின் பாதிப்பின் அறிகுறிகள் என்ன?
குரங்கு அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கைகள், கால்கள், மார்பு, முகம் அல்லது வாயில் அல்லது பிறப்புறுப்புகளை சுற்றியுள்ள பகுதிகளில் அரிப்பு ஏற்படும். சருமத்தில் இவை இறுதியில் கொப்புளங்களை உருவாக்குகின்றன. சருமத்தில் அரிப்பு, சீழ்வடிதல், இரண்டு வாரங்களுக்குள் அதிகமான தொடர் காய்ச்சல், தலைவலி, தசைவலி, முதுகுவலி, சோர்வு, நிணநீர் கணுக்கள் வீக்கம் ஆகியவை குரங்கு அம்மை வைரஸ் பாதிப்பின் அறிகுறிகள். குரங்கு அம்மை பாதிப்பை தவிர்க்க தடுப்பு நடவடிக்கையாக சுகாதார மற்றும் தூய்மையில் சிறப்பு கவனம் செலுத்துவது முக்கியம். பொது இடங்களில் அதிக கவனத்துடன் இருப்பதும் அவசியம். குரங்கு அம்மையின் அறிகுறிகள் தென்பட்டால் தாமதிக்காமல் உடனடியாக மருத்துவரை அணுகி அவரது ஆலோசனையின்படி பரிசோதனை மற்றும் சிகிச்சை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள்.